கண்டால கிறுக்கி மகள.
அப்பயும் ஓசை போய்
நீ தான் காரணம். நீ தான் சாமி, எனக்கு இதுதான் வேணும்.
ஏய் ஏன் நோத்தா குந்தால நோத்தால கொடுத்தாச்சு.
ஏய், நீ தான் எழுதி போட வச்சுட்டேடா.
எடுத்தா அது வேணுமா?
ஆ, ஒரு மாசத்துக்கு நான் வச்சுக்கிறேன் சாமி.
கொஞ்சம் விரப்புத்தன்மை ஆகட்டும்
ஐயா வறுமை இருக்கும்போது கழுத
அது கொஞ்சம் லேட் ஆகும் தான். அது கொஞ்சம் லேட் ஆகும், ஒண்ணும் பண்ண முடியாது.
மறுமையை இருந்தா என்ன?
தம்பி.
மறுமையை கண்ணை முடிக்குவா?
மசுரை நீக்கி விடு, ஏற்கனவே ஒத்த கண்ணு தெரியாது.
மறுமையை கண்ணை முடிக்க சொல்லிக்குவோம்.
அதான் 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 விடுத்தா விடுத்தா.
ஒரு
அவன் உனக்கு என்ன வேணும்?
அதான் கோடாங்கி கோடாங்கி
அப்பா வேணும்.
அப்பனத்தையும் பிடிச்சி உருகிட்டு தெரிவியோ அவளை அரடா. நீ வாடா, நீங்கிட்டு வாடா.
வாடா
நோத்தா குந்தாணி மகள.
சாமிகிட்ட வண்டி ஓடுவா.
ஐயா ஐயா சூம்பு
தூம்ப வா.
யாரு
அதை உட்கார வைடா. அதை
இங்கே வா, ஓடி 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 உட்காரு. வாடா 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 மயில் வாடா.
வாடா சாமி வா. ஏதோ குறைவ.
பிடிச்சது எந்த வருஷம் சொல்லு முள்ளே, ஏ சொல்லு முள்ளே.
சொல்லு புள்ள
மாண்டவன் பிடிச்சது எந்த வருஷம்?
சொல்லு புள்ள
வா வா, தயவு செஞ்சு அவளை காலை புழக்க வேணாம்னு சொல்லுங்கடா.
சாமி
நான் இங்கே இருக்கிறதா நான் வெட்டிட்டு சாகுறதாடா.
நீங்க போடுங்க சாமி,
தம்பி புருஷன் கூட பார்க்க முடியும், செருப்பு அடிச்சு போடுவேன். அப்புறம்
நீங்க போட்டாலே சரி வரும். ஐயோ
ஏலே இது எவன் கொண்டாட்டிடா இந்த தடவை தடவை வாங்கிறடா.
நல்லா இருக்கு,
புருஷன் ஆசிட்டு எறிய போறேன்.
நான் நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. என்னடா அது என்ன?
ஏலே அவனை கொண்டு வராதீங்கடா. இன்னும் நூத்தி சில்லற நாடைக்கு நான் அந்த பாடி வேணும்டா. செக்ஸ் பாட்டாவா?
ஏய் நோத்தா
நோத்தா சே அது இல்லை. உன்னை தொட்டா போதும் சொர்க்கலோகம் முன்னால் வரும். அடி மைனாவே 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 வா, பள்ளிக்கூடம் போகலாமா, அதுக்கு புஸ்தகத்தை வாங்கலாமா, சொல்லி சொல்லி
கேட்கலாமா மனச வாங்கலாமா?
ரொமான்ஸ். ஆமா பேய் கேட்கறதும் செய்யணும்டா. அதாய் அடே இந்த சென முண்டையவனை கூப்பிடுற அவனை நல்லா கழுத்தறுத்த பண்ணி மாதிரி கூச்சிக்கிட்டு என்ன வேலை பார்க்குறேன்?
ஆனா ஃபர்ஸ்ட் நைட்டுக்கு சூப்பரா பாருங்க சாமி, சூப்பரா பாருங்க.
நீ தகத்திட்டாலும் நீக்குறக்கார மாதிரி போடா மொட்டு முண்டை.
போர்மாடா என்ட மயில
வாடா வண்டி ஓடுறா.
என்ட
ஏத்தா யாரு குடிச்சா என்ன நடந்துச்சு, உனக்கு என்ன வேணும்?
யாரு பிடிச்சாங்க? அது தனியா சரியான கண்ணு தெரியாத கோடாங்க இருப்பாங்க. இப்ப நானும் அவனும் தானே பிடிச்சோம், ரெண்டு பேரும் தானே பிடிச்சோம்.
இங்கே அந்த பிடிப்பு இல்லை, மாண்டவன் பின்தொடர்ந்துட்டேன்.
ஆ
நீ என்ன கொண்டாந்து சொல்லிட்டு இருக்கிற? இங்கிட்டு வா. அவர் சரியில்லை சாமி, அவர் சரியில்லை, என் குடும்பத்தை கெடுக்கிறாள்.
ஆ அப்படியா?
ஆமா, நீங்க நீங்க தொந்தரவா கெடுத்து விடாதீங்க. இந்த பேய் ஓட்டுங்க.
உனக்கு எதுக்கு இப்படி வேர்க்குது? டே
டொல்கஸ் பாண்டி.
இங்க யார் சாமி? அடுத்த ஆளு தடுத்து சாமி நல்லா இருக்கு சாமி. இன்னைக்கு சொல்லி
உன் பொண்டாட்டி தான்டா.
உனக்கு சம்பளம் நூறுரூவா கூட கிடையாது, என்ன செய்ய போற?
நான் தொட மாட்டேனே.
சாமி, இது என்ன திறந்து போட்டு உட்காந்துருக்கீங்க?
சாமிக்கு வேக்குது அடியில.
இவ இவ பேயே கிடையாது.
அண்டா கபசம் அபா கபசம் திறந்து விடி சீசே.
முட்டை நாக்கு முட்டை.
மொட்டை நாக்கு படம் அங்கே வர்றா கொட்டை தெரியுது முதல்ல மூடுறா.
சூப்பர் சூப்பர். பிட்டு படத்துக்கு ஏத்தாள் வச்சு அடிக்கிறான்.
டேய் கோடாங்கி விட்டுக்கு காணாம பிற ஞாபகம் வச்சுக்க.
என்ன வேணும் ராஜாத்தி? எது வேணும்? ஏ எது வேணும்?
எது வேணும்?
என்ன வேணும்? என் சாந்தி புள்ளைக்கு என்னடா வேணும்?
எனக்கு குஞ்சு தாண்டா வேணும். எனக்கு ஒரு குஞ்சு பத்தாதுடா, எனக்கு நாலு குஞ்சு வேணும்டா.
அப்ப நான் போய் சிவாஜியில் போய் கண்டனர்ல ஏத்திட்டு வாரேன்.
கண்டனர் இல்லையா
என்னம்மா சொல்லு, இது என்னடா சொல்லுது? குஞ்சு கட்லா குஞ்சா?
சப்பா சுருட்டு
ஓ
நான் ஒரு சுருட்டு பத்த வைக்கிறியா?
மொரட்டு சுருட்டுடா.
கரஞ்சுருட்டு தான் இருக்கு, வேணுமா?
ஏய் பரவாயில்லையே பரவாயில்லையே, சேஃப்டியா என்னென்னமோ பேம்பஸ்லாம்.
அதெல்லாம் வேணாம் இப்போ எனக்கு மொரட்டு சுருட்டு.
அந்த விட குஞ்சு ஒன்று உண்டு. அந்த
இல்லை இப்படி ஒரு பேம்பஸை எங்கனையும் பார்க்கலடா.
அந்த பிள்ளை விழுந்து கடிச்சு போடும்.
மல்லிகைப்பூ வேணும்.
மல்லி எப்போ வாட மொக்க தொலைக்கும் மச்சான பார்த்தா காது அடிக்கும்.
ஆ ஆ ஆ ஆ ஆ.
அட குரங்கு முண்டை இங்க வா.
இது என்ன ஸ்டெப் புதுசா இருக்கு?
அது இதுதான் நெறிஞ்சு முள்ளு குத்தும் போது வைக்கிற ஸ்டெப்பு.
ஐயா கோடாங்கி மல்லிகைப்பூ இரநூறு வாங்கிக்கோங்க.
என்னது?
அப்படியே ஒரு இரநூறு அல்வா.
சரி. ஏய் எதுக்கு
அல்வா அதுக்கு.
மல்லிகைப்பூ மல்லிகைப்பூ கொண்டையில வச்சுக்க.
அல்வாவே.
அல்வாவ?
அதுக்கு போல சொல்ல முடியாது.
ஏய்
ஏலே எதடா சொல்றீங்க? வாடா, நீ மரியாதையா வீட்டுக்கு போடா.
கோடாங்கி எனக்கு மருதமணி குஞ்சு வேணும்.
ஆ ஐயய்யே, போன வாரம் தானே ஒத்தி வச்சேன்.
அத்துட்டாங்களா அதையும்?
என்ன வேணும் வேற உனக்கு? எது வேணும்? ஏது வேணும்? அடி எனக்கு உரைக்க ஆத்தா வேணும் ஆத்தா.
எனக்கு ஐஸ் வேணும்.
இந்தா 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 போய் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்.
ஏய் எதை கொடுக்குற?
என்னது?
ஐஸ் வாங்கிட்டு வரேன்னு சொன்னேன்.
எனக்கு கோன் ஐஸ் தான் வேணும்.
நம்மகிட்ட கோணாய்
ஆ
எனக்கு கோன் ஐஸ் தான் வேணும்.
நீ நினைக்கிற மாதிரி நம்மகிட்ட கோணாய்க்குது.
சாமி சாக்கப்பர் வச்சிருக்காரு.
அது மொட்டை ஐஸு.
உனக்கு எல்லாமே வாங்கி தரேன், நீ கொஞ்சம் இங்கே வாடா, நீ போடா.
கொஞ்சம் இரு, இப்ப யாரா ஊதுனவே?
ஓடி ஓடியா ஓடியாடா. ஏன் தங்கமயில் நீ இங்கிட்டு வாடா.
ஐஸ்கார எங்கிட்ட இருக்காண்டா?
ஏய் நீ வாடா தங்கமயில்.
சாமி, நாங்க ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம்
ஏய் ஏய்
ஏய் ஏய்
சனிக்கிழமை போன அடி எவ்வளவு போன அடி
இருங்கப்பா, அவங்க ரெண்டு பேரும் நோட்டீஸ் எடுத்துக்கிறட்டும். அடிங்க தான், அடிங்க அடிங்க, நோட்டீஸ் அடிங்க.
ஐயா எனக்கு ஆதார் அட்டையில் ஒரு ஏழு ஜெராக்ஸ் வேணும்.
கொடுங்க, காடை கொடுங்க.
ஏய் ரெண்டு பேரும் பொம்பளையே என்ன பண்ணுறிய?
இல்ல அந்த பிள்ளை அந்த பிள்ளை உடம்புல உண்டியல் சத்தமா கேக்குதா? எலும்பு எலும்பை பூரா நொறுக்கிட்டாப்ல.
இல்ல சாமி, மூடி விட்டேன்.
இவன் என்னடா டேய் மணப்பாறை பசு காத்து கிடந்த மாதிரி உட்காந்துருக்கேன்.
இறங்க என்ன என்ன சொல்றீங்க?
அதை பிடிச்சி இது இப்போ அவள் இல்லைடா.
அதை பிடிச்சி நான் என்ன பண்றது?
சாமி எனக்கு கொட்டை வேணும்.
நோத்தா குந்தாணி மகளே,
நீ போடா, நீ ஒண்ணு எனக்கு வேணாம்.
மூணு கொடுத்தல ஜோஞ்சி.
அப்படியா தங்கம்?
எப்ப போய் கேக்குற?
ஏய் என்ன
கொட்டை நோ,
சாமி எனக்கு கொட்டை வேணும், அது ரெண்டு கொட்டை வேணும்.
அது நோத்தா துவஞ்சு எடுத்துட்டா.
ஆனால் மருதமணி கொடுத்து வச்சவன்டா ரெண்டு பொம்பளையும் ஆட்டி பிரிக்கிறாங்களப்பா.
ஏய் இது மகன் வேணும்டா.
நான் தான் இழுச்சா பெல்லா தெரியுது.
மக மகன்ட்டு வந்து உட்காருங்க.
ஆஹா என்ன தெரியுது?
இந்த யோகம் எந்த ஆம்பளைக்கும் கிடைக்காதுடா. ஏய் ஐயோ, ஆனா எல்லாம் பார்த்துருப்பேன், உடனே பக்கம் யோகம் கிடைக்குதாரு.
மண்டைக்கு பின்னாடி மதினி நான் மத்தோட வாரேன், எமதினி நான் மத்தோட வாரேன், பருப்பு கடைஞ்சு
திங்களவா நாமத்தோடு வாரே பருப்பு கடைஞ்சி திங்கணுமா.
மதினி. ஏப்பா அவ பேய் கிடையாது, காம முத்தி போச்சு, அவளை கொண்டு அங்கிட்டு போய் வெட்டிரு.
ராவிக்கிட்டு இருக்கு.
ஏய் அந்த குட்டை முண்டை எடுத்துட்டு போடா.
மதினி
இல்ல இல்ல ராவிக்கிட்டு இருக்குது. மருதமணி என்ன எங்க இருக்கணும்?
மதினி நான் மத்தோட வாரேன், பருப்பு கடஞ்சு திங்க.
ஆ மைக்க வேணா கொடுக்க முடியாது.
சீக்கிரம்
ஏத்தா ரெண்டு பேரும் போங்க, வர்ற வெள்ளிக்கிழமை வந்து மறைச்சு கட்டுறேன், இழுத்துட்டு போங்கடா.
நீ வரும்போது நோத்தால கூட்டு வா.
எதுக்கு?
எதுக்கு திரும்பி எழுதி போறாக்கா?
மைக் ஏற்றி வை.
ஏய் என்னையும் தூக்கி விடுங்கடா யாராவது.
பொறுப்பு பொறுப்பு பொறுப்பா பொறுப்பா.
போ சாமி, போ சாமி, போடா தங்கம், போடா தங்கம்.
அவர் துணியை பிடிச்சி இழுத்துட்டு வா.
ஏன்டா மறைக்கிற?
ஹலோ ஹலோ சார் போச்சு நல்லா ஏற்று. ஹலோ ஹலோ என்னடா அப்படி திரும்புது ரோபோவா? ஏய் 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 கேமரா நமக்கு எவனா தகட வச்சிருக்காங்கடா. என்னடா அது அருமையான ஆபரேட்டர் வந்தோன்னா புடுங்க. என்ன செய்ங்க ஏத்துறா தம்பி.
Hello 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 hello. காட்டு மல்லி போற பொண்ணை கவலைப்படாத, காட்டு புள்ளி வள்ளி மறிக்கும் கலங்கி நிக்காத. கொசூரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கொசூரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
ஆமா, காட்டு வழி போற பொண்ணு கவலைப்படாதே, காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காதே.
காட்டு மல்லி
கொசூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு, நம்ம கொசூர் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
வீரமுள்ள ஜாமி ஐயா, ஊரகாக்கும் தெய்வம் ஐயா.
வீரமுள்ள சாமி ஐயா, ஊரை காக்கும் தெய்வம் ஐயா.
வீரமுள்ள ஜாமி ஐயா, ஊரகாக்கும் தெய்வம் ஐயா. அத்தி மரப்பாரு இன்னும் பேசுது இந்த ஊரு.
அந்த அத்திமர பாறை இன்னும் பேசுது இந்த ஊரு.
காட்டு மல்லி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு
காட்டு புலி வழி மறைக்கும் கலங்கி நிக்காத.
கொசூரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, கொசூரு பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. நாயத்துக்கு கட்டுப்பட்டான், நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான்.
நாயத்துக்கு கட்டுப்பட்டோம், நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டோம்.
நாயத்துக்கு கட்டுப்பட்டான், நீதிக்கு தான் ஒத்துக்கிட்டான். தமிழ்நாடு பூரா இன்னும் பேசுது இந்த ஊரா.
தமிழ்நாடு பூரா இந்த பேசுது இந்த ஊரா.
காட்டு மல்லி போற பொண்ணு கவலைப்படாத, காட்டு புலி வழி மறிக்கும் கலங்கி நிக்காத. தமிழ நான் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு.
நம்ம தமிழ பேரு சொன்ன பாரு.
வீர தமிழ நான் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. ஆமா, தமிழ நான் பேரு சொன்ன புலி ஒதுங்கும் பாரு. வீர.
நம்ம.